சின்ன இதே இருக்கிற ஆள் இடத்துல தான் நான் இருந்தேன். நான் அப்பா என்ன வச்சு ஆடினவர். ஃபுல்லாவே கத்தி. எங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி தெரிஞ்சவர் ஐயா. இவர் தான் தமிழ் கிழவன்.
எல்லாம்
இல்லை, ஆனா கடைசி மட்டும் கேஜியா ஒன்றும் வேண்ட மாட்டா. நாலு பேரு
எல்லாம்
கலாச்சி போனீங்களோ? உங்களை கோயிலுக்கு வந்தா போற இடத்துல அங்க ஒரு கூட்டமா இருக்க பட்டியை பார்த்தோன்னு நான் நிக்கிறேன். உண்மையா சொல்லு, உண்மையா சொல்லு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் உங்களை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி SK Tamil world.
இது நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா மாதகல்ல நுணசை என்ற ஒரு கோயில்ல வந்து நிக்கிறோம். இன்றைக்கு இந்த கோயில தேர் திருவிழா. இந்த கோயிலை இன்னொன்று பேர் சொல்லி சொல்லுவாங்க, காவடி கந்தன். இந்த முருகனை காவடி கந்தன் சொல்லி சொல்லுவாங்க.
ஏனண்டா இந்த கோயில் வந்து காவடிக்கு சரியான பிரசித்தி பெற்ற கோயில்.
இங்க இந்த ஒரு தேருக்கே இங்க 100 150க்கு மேற்பட்ட காவடிகள் வரும். அது விதம் விதமான காவடிகள் வரும். அங்கதான் இப்ப நாங்க இங்க இது நிக்கிறோம்னு சொன்னா இந்த கோயிலின் தலை விருட்சம் ஆன ஒரு மரம், நல்ல வடிவான மரம், நல்ல வடிவா செய்திருக்கிறாங்க.
தல விருட்சம். ஆனா அது என்ன மரம்?
அந்த மரத்துக்கு முன்னே தான் நிக்கிறோம். நாங்கள் அந்த மரத்தை காட்டுறோம். அப்படியே நாங்க இங்க கோயிலுக்கு வந்ததை உங்களுக்கு காவடிகளை, காவடி தான் இந்த மெயின், அதை காட்டுறோம். வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
தண்ணி பந்தல் எல்லாம் போட்டிருக்கணும். கிணக்க தண்ணி பந்தல் ரோட்டு ரோட்டா இருக்கு.
சொல்ல தக்க அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அவர் கொட்டாகிய அகத்தவர்கள் என்றார். 10 நாள் போர் செய்து அவன் பல பல மாய வடிவங்களை எடுத்துக்கொண்டு வர அதையும் அழித்து பின்பு விஸ்வரூபத்தை நாட்டி அவர்களுக்கு அதையும்
தீ மிதிக்க போயினோம். தீ மிதிக்கிறதுக்கு தான் இல்ல நெருப்பு தாண்டி இருக்கு.
நான் அப்ப தான் இப்ப மிதிப்பினமோ தேர்
தேர் வடத்தடி வரைக்கும் மிதிப்பினான்.
நான் ஒருக்காம் பார்க்கல. ஆனா நான் பார்ப்பேனோ தெரியாது.
இதை பாருங்க, தீர்த்தம் மாறுற இடம் நல்ல வடிவா செய்திருக்கான்.
கேணி என்ன? ஓ,
இதுதான் முருகன் சரவண பொய்கை. பாருங்க அப்படி தாமரை எல்லாம் பூத்திருக்குன்னு.
நல்லா இருக்கு. என்ன
தாமரை எல்லாம் பூத்த அழகா.
தாமரை விதைகள் எல்லாம் அதுக்குள்ள இருக்குது. நல்லா இருக்கு.
அரிசினை பொருட்களை பெற்று முருகப்பெருமானுக்கு தேர் இருப்பிடத்தை வந்தவுடன் அந்த அரிசினை
என்ன மரம்?
என்ன மரம் என்று தெரியாது. ஆனா நல்ல வடிவா இருக்கு.
நல்ல வடிவா இருக்கு. என்ன கிளைகள் எல்லாம் ஒரு அழகான
கிளைகள் எல்லாம் கணக்க கிளை விட்டுருக்கு பாருங்க.
நல்ல வடிவா செய்து வச்சிருக்காங்க.
அதுக்குள்ள சாமி இந்த வேல் வச்சு
பாலப்பழம் மாதிரியும் கிடக்கு. ஆனா இந்த மரத்துல பேர் தெரியல எனக்கு.
இது பாலை இல்ல சார்,
இல்ல இல்ல பாலப்பழம் இல்ல. தெரிஞ்சா
பாலை இல குட்டி குட்டியா இருக்கு.
கமெண்ட் பண்ணுங்க என்ன மரம். இது வயல் கரையோட இந்த கோயில் இருக்கு. என்ன கேஜியா? ஆனா வயல்கள் இப்ப வெயில் இருந்தபடியா இப்படி காஞ்சி போயிருக்குன்னு பாருங்க. பூமி நிலம் காஞ்சி போயிருக்குது. பனைகளை பாருங்க.
ஆனா சனமும் சக்தி குறைவு இந்த முறை
ஒரு அந்த முறையில் எனக்கு தேர் இழுக்கேக்கான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கூட வரும். நான் வடிவா இருக்கு.
பனை நீங்க வடிவா தான் இருக்கிறீங்க.
இங்க இத பாருங்க, என்ன வண்ணத்து பூச்சி டேஸ்ட்.
கேஜி அந்த வண்ணாத்தி பூச்சியை பாருங்க. கேஜியா தான் செய்தவா அந்த வண்ணாத்தி பூச்சி.
இதெல்லாம் பாருங்க, மற்றதும் காட்ட போறேன்.
ரெண்டும் காட்டுங்க. இப்போ வயலை பாருங்க.
இந்தாங்க பிடிச்சு காட்டு.
இது கேஜி அந்த வண்ணாத்தி பூச்சி கேஜியா தான் செய்தவா.
இப்படியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா உங்களை தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எங்களை நம்பர் கொடுக்கும்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம். வயலை பார்க்க தான் கவலை. வெயில் நிலமண்டைக்கு அப்படி தான் இருக்கும். சேவல் கொடியுடன் ஒரு அழகாக காட்சி அளிக்கிறார் முருகன். வீதிக்கு தண்ணி அடிச்சு கொண்டு போயினவா
இல்ல காலையும் இப்படி கழுவலாம்.
அப்படியே டயர் சில்லு கைம்பு போகலாம். நாங்கள் ஒரு
பாருங்க, நாங்க வடிவா இருக்கிறோம் சொல்லுங்க.
வடிவா இருக்கிறோம். ஒரு
நான் வந்து இப்ப கோயில் இந்த வீதியால நடந்து போய் கொண்டிருக்கிறோம் தேரை நோக்கி. அங்கால போக போக ஸ்பீக்கர் சத்தம் கொஞ்சம் கூடவா இருக்கு.
அடியார்கள் எல்லா புகழுமாக எட்டு திக்கும் அவருடைய அருளை வேண்டி அடியார்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்கடா ஐயா?
இன்றைய தினம் ஆலயத்தினுடைய
முதலாவது பறவை காவடி வருது.
நாங்க வீதியில ஒண்ணு பார்த்துருப்போம்.
பறவை முதலாவது கோயிலுக்கு வர முதலாவது பறவை காவடி. ஆனால் சம்மடி கொட்டிட்டு வருது காவடி. இந்த காவடி பாருங்க. காலையெல்லாம் கட்டி இல்லை மடிச்சு காலையெல்லாம் முள்ளு குத்தி இருக்கு.
கீழே கட்டி இருக்கு
கட்டி காலையெல்லாம் முள்ளு குத்தி இருக்கும் கேஜியா. அப்படி வெள்ளைக்காரர் எல்லாம் வந்து நிக்கிறாங்க கோயிலுக்கு.
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்திகளாக முச்சக்திகளாக சண்முகப் பெருமான் ரதத்திலே ஆரோகணித்திருக்கிற நேரம் அடியார்கள் எல்லோரும் சிதறு தேங்காய், அந்த போர் தேங்காய் அடிக்கின்ற நடுவிலே நாங்கள் பார்க்கிறோம். இருக்கிறது.
சக்தி வேட்டிய மடிச்சு கட்டுறார்.
அது மட்டுமன்றி பில்வ மரம் இருக்கிறது. இதைவிட ஏனைய விருட்சங்களை வளர்தனம் பக்தர்கள் வஞ்சகர போஜகல அடியார்கள் அந்த பெருமானுடைய அருளை பெறுவதற்காக ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வளமும் வளம் மருத நிலமாக தேவாதி தேவர்கள் சென்றது போல இந்த மருத நிலமாக விளங்குகின்ற நுணசி அம்பதியை நோக்கி குணாவரங்கள் நிறைந்த அற்புத திருவருள் தருகின்ற புண்ணிய பூமியை நோக்கி பக்தி.
எப்படி கேதி ஆட்டம்?
சின்ன ஆட்கள் ஆடிதான்.
நீங்களும் ஆடுங்க.
அடுத்தவர்
இது ஒரு வித்தியாசமான காவடி.
அடுத்த காவடி வருது. என்ன சக்தி? அடுத்த காவடி வருதோ? பின்னுக்கு வருது.
வேப்பம் இலையெல்லாம் பூ மாறி கொட்டுண்டு வர வேட்குது காவடிய. சின்ன பையன், சின்ன எப்படியான 15 வயசுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா களைச்சு போனான். கத்தியில இருந்து முள்ளு குத்தி. ஓ, இதுல அவர் இருக்கிறது கத்தியில இருக்கிறார்.
இருக்கு.
அந்த காலுக்கும் கத்தி இருக்கிறதுலயும் கத்தி.
ஓ, இந்த லேடி எல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைகளோ சக்தி இல்லாட்டி
தெரியலையே, கேளுங்க. அப்பா பாருங்க, பிள்ளைய தூக்கி வச்சு ஆடிக்கொண்டு இருக்கிறார். எங்க போனாலும் சாப்பாடு அன்னதான மடத்துக்கு பக்கத்துல அனுப்பினோம், இல்ல தண்ணி பந்தல பக்கத்துல அனுப்பினோம். இவையால் என்ன நீங்க நிக்கிறீங்க? தண்ணி பந்தல் இதுல வந்ததோ இல்ல தண்ணி பந்தல பக்கத்துல வந்து நிக்கிறதா வந்தா? இவர் ஒழிக்கிற வெக்கம், இவருக்கு வேற கடும் வெக்கம்.
வேலை அந்த ஃபேன்
என்ன
வீடியோக்கு வேலனுங்கிற ஃபேனா முதல் வீடியோல கமெண்ட் பண்ணு.
என்ன அப்ப பாரு, அப்ப இனி நிதாருக்கும் ஒரு பேன் பெற போதும். நிதார் உங்களும் பேன் பெற போதும். என்ன கன்னத்துல நிதார் காயங்கள்? இதுல இருந்தோடு அங்க ஒரு கூட்டமா இருக்கிற பொட்டியை பார்த்தோன்னு நான் நிக்கிறேன். உண்மையா சொல்லு, உண்மையா சொல்லு. நான் கண்டுட்டேன், நான் கண்டுட்டேன் நிதார், நான் கண்டுட்டேன், நான் கண்டுட்டேன்.
ஒன்றும் கண்டு இவர்.
இவியல் நின்று இந்த கூட்டமா இருந்தோன்னா அங்க கூட்டமா நிக்கிற பொட்டியெல்லாம் சைட் அடிச்சு நிக்கிறான்.
நீங்க அடிக்கிறீல தானே?
அது வாலிப வயசு. வாங்க இது அலுவலை பாருங்க.
என்ன
ஜூஸ் குடிக்கல வந்து நீங்க அலுவலை பாருங்க.
அந்த ஆடி ஜூஸ் கிடைக்கிறான்.
சொல்லுங்க, நீங்க ஒரு ரொட்டி மாஸ்டர். நேற்று இவர் ரொட்டி சுட்டவர். இவர் சொன்னவர் அவர்கிட்ட நண்பன் தான் தானா குரு என்று சொல்லித்தான் சொன்னவர்.
இவர்தான் நான் பழைய ரொட்டி.
இவர்கிட்ட பழக நீங்க சார் இதுல என்ன என்ன செய்யறீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இவர் வந்து எல்லா வேலையும் செய்வார்.
எல்லா இதெல்லாம் செய்யறா சகல துறை ஆட்ட நாயனம்
சகலதுறை ஆட்டுனார்.
இவர். அப்ப இவர்
இவர் வந்து கைப்பிள்ளை கைப்பிள்ளை.
இல்ல இதுல நின்னா நீங்க என்ன செய்யறீங்க? கூட்டமான கூட்டமா நிக்கிற பெட்டியில தானே பார்த்து கொண்டு நிக்கிறீங்க.
நாங்க ரொட்டியா போறோம், இவர் ரொட்டியை கொண்டு கொடுக்குறோம்.
அதான் இவர் செய்யல. ஆனா என்ன மாதிரி அடுத்த முறை ஒரு ரொட்டி பாட்டி ஒன்று இருக்கு, வாரீங்களோ?
எங்கெல்லாம் கூப்பிட்டா நாங்க வருவோம், இல்லாட்டி வருவோம்.
சரி ஓகே. இது நாகபாம்புல காவடி மாதிரி. நான் களைச்சு போனீங்களோ? உங்களை கோயிலுக்கு வந்தா போற இடத்த இருக்கிறது இல்லை வேலை. வாங்க வாங்க. எல்லா இடத்தையும் தண்ணி குடிக்கலாம். இங்க மடை வச்சிருக்கு பாருங்க.
சரியான குறைவேனா?
இந்த முறை சரியான ஒரு இது.
சக்தி எனக்கு பிடிச்ச சாமியார்.
ஆமா ஜிம்பாய், இவர் ஒரு ஜிம்பாய்.
கேமராவில கண்டுட்டு பாக்குறேன் யாரோட கட்டமாய் கிடக்கு.
வாங்க ஜிம்பாய்.
சக்தி எனக்கு பிடிச்ச சாமியார்.
இவர் அடுத்த ஜிம்பாய் மாதால் மைந்தன். வாங்க. ஆமையா.
அடிக்கிற சத்தத்துக்கே கலை வருமானம். என்ன எங்க திருப்பினாலும் உங்கள முகமாக இருக்குது.
சொல்லுங்க சக்தி.
வெயில் கொளுத்தது, நிழலை தேடி வந்து நிக்கிறோம். ஆனா சனம் குறைவாக கிடக்கு இந்த முறை.
சரியான
சரியான குறைவு சனம், காவடி குறைவு.
சரி, இப்ப சுத்தி ஒரு முக்காவாசி கிட்டத்துக்கு வந்துட்டுது.
இந்த வருஷத்துக்கு என்னதான் ஆச்சுன்ன மாதிரி என்ன வளமையா எல்லா கோயில்லையுமே நல்ல சனமா இருக்கு. இந்த முறை எல்லா கோயில்லையுமே சனம் குறைவு. கனடா விசிட்டிங் விசால எல்லாரும் போனதுல இங்கே ஆட்கள் இல்லாம இருக்கு. திரும்பி வாங்க
என்ன மாதிரி திரும்பி வாங்க, கோயில் எல்லாம் ஆக்கள் என்ன என்ன சக்தி வீடியோ எடுத்து கலாச்சிட்டீங்களோ?
வாங்க. இல்ல
பின்னுக்கு பாத்தீங்கன்னா என்ன காவடி கணக்கு ஆடிக்கொண்டிருக்குது.
சத்தம் விளங்க அதை கட் பண்ணுங்க.
ஆக்கள் எல்லாம் லைன்ல இருக்கணும்.
நிறைய பழங்கள் எல்லாம் போட்டிருக்குது.
ஜூஸுக்கியா சர்பத் என்ன மோர் எல்லாம் குடுக்கணும். எப்படி இருக்கு ஜெல்லியும்?
அப்பல் அன்னாசி நல்லா இருக்கு.
வெயிலுக்கு இத குடிக்க வேற லெவல்.
வெயிலுக்கு மோரெல்லாம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு. அங்க என்ன திருவிழான்னா என்ன விசேஷம் பண்ணாலும் எல்லா இடத்தையுமே தண்ணி பந்தல் வச்சிருப்பாங்க. இந்த வெயிலு கலக்க கலக்க குடிச்சு கொண்டே இருக்கலாம். அப்ப வெயில் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
இங்க பாருங்க கணக்க பேர் குடிக்கணும்.
காவடி கந்தன் என்றால் அது நுணசை என்பதையாகத்தான் சொல்வார்கள். அப்படி ஒவ்வொரு
அந்த வருஷம்
ஆ.
கோயிலுக்கு திடீரென்று வந்த உடனே ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறோம் சர்ப்ரைஸா. எங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி தெரிஞ்சவர் ஐயா. இவர் தான் தமிழ் கிழவன். வணக்கம். பிரான்ஸ்ல இருந்து வந்து நிற்கிறார். எங்களோட வீடியோக்களை பார்க்கிறவரா பார்த்துட்டு சொல்றவர். சந்திக்கணும் சந்திக்கணும். முருகன் புண்ணியமா திடீரென்று சந்திச்சிருக்கிறோம்.
அங்காண்ட லவ்வரா
நாங்களும் உங்களை மாதிரி கடைசி மட்டும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்க விரும்புகிறோம். ஓகே, நாங்கள் சந்திப்போம்.
இப்படி சரிஞ்சு கொண்டு
காவடி கேஜியா பறந்து கொண்டாடுறதுதான் பறவை காவடி.
ஓ உங்க அதுல நிக்கிற
தூக்குக்கா இது பறவை காவடி, மற்றெல்லாம் தூக்கு காவடி, சயன காவடி.
அது சயனக்கா
இது முன்னுக்கு இருந்த கத்தி காவடி.
ஊஞ்சல் மாதிரி, ஊஞ்சல் மாதிரி.
சாப்பிட போக வந்து நிற்கிறோம்.
இங்க கணக்காக்கள்
பின்னால பின்னால சரியான கிரௌட்டா கிடக்கு. அன்னதான மடத்துல லைன்ல தான் சாப்பிட போகணும். பின்னால பார்த்தா தெரியும்.
சாப்பிடுவோமா?
பாப்போம், சாப்பிட போவோமோ போக மாட்டோமோன்னு தெரியல.
சாப்பிடுவோம்.
பரீட்சை தானே.
இன்னைக்கு தான் இப்படி முதல் தடவையா ட்ரை பண்றோம். மருதடி கோயில சாப்பிடல, சரியான கிரவுட்.
இது கொஞ்சம் முயற்சி போகலாம் போல இருக்கு.
சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு வந்துட்டோம்.
கஷ்டப்படாம நாங்க ஸ்பெஷல் அண்டபடியா ஸ்பெஷல் பாதையால உள்ள வந்திருக்கிறோம். இதுல இருந்தா தான் காத்து விழும்.
இதுல
இதுல இருந்தா தான் காத்து விழும். இதுல இருக்கும். ஓகே, கொஞ்சம் போல பாருங்க, சொல்லுங்க.
சக்திக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு ஆளுங்களை ஸ்பெஷலா கூட்டி வந்து விட்டுட்டார். நெய்பராங்க.
இப்படிதான் நல்ல மனுஷன் எல்லா இடத்துலயும் நல்லதா இருப்பினம் கூட்டி அந்த விடுவினம்.
சரியா வைக்க சாப்பிட
முதல் தரம் நானும் கேஜியா, முதல் தரம் நானும் கேஜியா அன்னதான மடத்துல பக்கம் இருந்து சாப்பிட போறோம்.
பக்கத்துல இருக்கு. ஏன் சக்தி எனக்கு மட்டும் இல்லையே தராம போறீங்கன்னா?
கேஜியா எல்லாரும் இதை வச்சுட்டு கேஜியா கிலோ வைக்கல. சொல்லுங்க,
இந்த கோயில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எத்தனை பேர் முகம் பிடிக்கணும்.
எத்தனை பேர்? இலை வந்து விட்டது. உண்மையாவே கோயில் சாப்பாடு ஒரு ருசி என்ன.
கோயில் சாப்பாடு என்னோட கதைக்கிற எல்லாருக்குமே இந்த கோயில் சாப்பாடு சாப்பிடுறது சரியான ஆசை.
நாலு கரு
எல்லாமே அப்பளம்
அப்பளம் எல்லாம் நீங்க வீட்டை கொண்டு வந்திருக்கணும், சமைச்சு கொண்டு வந்திருக்கணும். இது தானே
சரியாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு ரிவ்யூஸ் எல்லாம் அங்க பக்கத்துல இருக்கிறாங்க அடிக்கணும் நினைக்கிறேன். காட்டு.
சொல்லுங்க சாப்பாடை பற்றி.
சாப்பிட்டுட்டோம்.
கோயில் சாப்பாடு ஒரு விதமான டேஸ்ட் தெரியுமா? கோயில் சாப்பாடு 2-3 தரம் சாப்பிடலாம். மூணு உப்பு புளி இல்லாட்டியும் கோயில் சாப்பாடுண்டா 2-3 தரம் வேண்டி சாப்பிட்ற அளவு தான் இருக்கும்.
உப்பு இல்லாட்டிலும்
அது ஒரு விதமான டேஸ்டாக இருக்கும்.
அதுல பக்தி கலந்து உப்பு கொஞ்சம் காணாதான். ஆனா கடவுளின் பிரசாதம்.
கோயில் சாப்பாடு உண்மையாகவே ஒரு நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு. உப்பு புளி இல்லாட்டியும் கூட ஒரு தனி விதமான டேஸ்டாக இருக்கும். மணிக்கடையில் வந்துட்டோம்.
இந்த கூட கிடக்குது
ஸ்வீட், இதெல்லாம் ஸ்வீட் கடைகள்.
ஸ்வீட் கடை, கச்சா கடை, ஐஸ்கிரீம்.
இறுதியாக கோயில் முடிச்சு கொண்டு இங்கே தான் போய் போகணும். இல்லாட்டி அந்த கோயிலுக்கு வந்ததுக்கான இது இல்லை.
அர்த்தம் இல்லாம
ஆனால் கடைசி மட்டும் கேஜியா ஒன்றும் பண்ண மாட்டா.
எனக்கு தேவை வேண்டாம்.
சரியா? கத்திகளால் குத்தி காவடி எடுத்துக்கிட்டது ஃபுல்லாகவே கத்தி. இதுல ஒரு காவடி வருது. வித விதமாக காவடி வந்தோண்டே இருக்கும். சுற்றி சுற்றி ஆடுற காவடி. ஆனா தொட்டில குழந்தை இல்லை, இங்கே வருங்க. இந்த தொட்டில குழந்தை இருக்கு. இந்த காவடிக்கும் எனக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. ஏன்னு சொன்னா இதே சின்ன இதே இருக்கிற ஆள் இடத்துல தான் நான் இருந்தேன். நான் அப்பா என்ன வச்சு ஆடினவர். நான் சின்ன வயதுல இதே மாதிரி நான் தொட்டில வந்து அப்பா என்ன வச்சு இந்த காவடி ஆடினவர்.
சக்தியும் சக்தியும் இப்படி ஒரு காவடி அவன் அப்பாவோட எடுத்தவர்.
இப்படி வந்து ஆடினாங்க ஏரியா மசுக்குட்டி மசுக்குட்டி பட்டு மூவர் தான் குளியல்.
ஆ ஆ
அது கால மசுக்குட்டி பாட்டு குள்ளார் ரக்கி விடு ரக்கி விடு குள்ளாருன்னா
ஆ
இப்படி நான் இருந்து ஆடி அப்பா ஆடிக்கொண்டு வரைக்க மரங்கள் குளியலுக்க முட்டுப்படும் தானே காவடி முட்டுப்படு. மசுக்குட்டி இருந்த கப்பு கவை பாட்டுட்டு போல பாட்டி காடி குள்ளார் ரக்கி விடு ரக்கி விடுன்னா ஒருத்தனும் ரக்கி விடல.
ஆ ஆ.
கடைசி மட்டும் கூட ரக்கி விட்டவன் நான் கடியில இருந்து அழுதோண்டு இருந்ததா.
எங்களோட வீடியோ பார்த்து எல்லாருக்குமே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சக்தியும் கேஜியும். பாய்.